சென்னை அம்பத்தூர் அருகே கை விலங்கோடு தப்பியோடிய கைதியை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். பதினைந்து வயது சிறுமியை பின்தொடர்ந்து தொல்லை கொடுத்த ஜே ஜே நகர் பகுதியைச் சேர்ந்த பிரேம்நாத் என்பவரை போலீசார் கைது செய்தனர். இதையடுத்து நீதிபதியிடம் ஆஜர்படுத்த அழைத்துச் சென்றபோது வாந்தி வருவதாக கூறி கை விலங்கோடு தப்பியோடியுள்ளார். தப்பியோடிய குற்றவாளியை ஜே ஜே நகர் போலீசார் தேடி வருகின்றனர்.
சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி கொலை தொடர்பாக கைதாகியுள்ள குவாரி உரிமையாளர்கள் உள்ளிட்ட ஐந்து பேரையும் மூன்று நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி போலீசாருக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் வெங்களூரைச் சேர்ந்தவர் ஜெகபர் அலி. சட்டவிரோத கனிம கொள்ளைக்கு எதிராக புகார் அளித்த இவரை குவாரி உரிமையாளர்கள் லாரி ஏற்றிக் கொன்றனர். கொலை தொடர்பாக ஐந்து பேர் கைதான நிலையில் அவர்களின் நீதிமன்ற காவல் முடிவடைந்தது. இந்த நிலையில் ஐந்து பேரையும் மூன்று நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடிக்கு புதுக்கோட்டை நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.